ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் சீரக சம்பா தேங்காய் பால் muttonbiriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அலாக்கில் ரெண்டு அலாக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இது வந்து முக்கால் கிலோ வரும். அரிசியை வந்து நல்லா அலசிட்டு நம்ம தண்ணி ஊற்றி முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ப்ரெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஐம்பது எம்எல் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க, ஐம்பது எம்எல் ரிஃபைண்ட் ஆயில், இருபத்தஞ்சி எம்எல் வந்து நெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் வந்து மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி நம்ம வீடியோவில் இருக்குது, கீழே வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஐம்பது கிராம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இருபத்தஞ்சு கிராம் வந்து பூண்டு, இருபத்தஞ்சு கிராம் இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி முக்கால் பதமாக அரைச்சிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்க வதக்க தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து சால்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும் biriyani. இப்போ இதில் வந்து மூணு பச்சை மிளகாயும் அரைக்கட்ட அளவு புதினா தழை, அரைக்கட்ட அளவு மல்லித்தழையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து ஒவ்வொரு பொருளும் வதங்குறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும், அப்புறம் தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து மூணு தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வீடியோவில் வந்து ஏற்கனவே biriyani ரெசிபிலாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ மூடி போட்டு இந்த மாதிரி வேக வைக்கும்போது நமக்கு நல்லாவே மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, biriyani மசாலா சேர்த்துக்கோங்க. இதோட அளவுகள் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் டீட்டெயில் ரெசிபி நம்ம வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ எதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ அளவு நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் மசாலாவோட பத்து நிமிஷம் வதங்குச்சு அப்படின்னா தான் நமக்கு நல்லா ஃப்ளேவர் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் வந்து ஐம்பது எம்எல் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம வெயிட் வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மட்டன் வந்து நல்லா குக் ஆகிடும். இப்போ அரை மூடி தேங்காவை அரைச்சி நல்லா பால் எடுத்துக்கோங்க. ஒரே பாலாகவே நல்லாவே எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ அரிசி வந்து நம்ம ரெண்டு ஆளாக்கு போட்டோம் இல்லைங்களா, அதை அப்படியே டபுளாக கணக்கு வச்சுக்கோங்க. நாலு அதுலேருந்து பாதி கம்மி பண்ணி மூன்று ஆளாக்கு வந்து தண்ணி வைங்க. இப்போ நல்லா உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து நல்லா சுற்றி சேர்த்து விட்டுக்குங்க. நீங்கள் biriyani செய்ய ஆரம்பிக்கும் போது எப்பயுமே வந்து ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் அதே மாதிரி ஒலை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் அரிசியும் போடணும். இப்போ அடுத்து வந்து அரிசியும் தண்ணி நல்லா ஒன்று சேர்ந்து வரும்போது ஒரு லெமனை வந்து நல்லா அப்படியே பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம அரிசி போட்டு கிளறாமல் இருந்தோம் அப்படின்னா அங்கங்கே அப்படியே பிடிச்சிக்கிறோம் ரைஸ் வந்து. இப்போ நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம இதில் வந்து அப்படியே நெய் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் நெய் சேர்த்து விட்டுட்டு அப்படியே மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். இதுக்கு வந்து கீழே வந்து தோசைக்கல்லாம் போட தேவையில்லை. மே சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அப்படியே வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக நமக்கு biriyani ரெடி.